பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா சிறப்புக்குரிய இரண்டு திக்ருகளை பார்க்க போறோம். நிச்சயமாக ஒரு நாளைக்கு நாம இந்த ரெண்டை ஓதினால் மட்டுமே போதும், அல்லாஹுடைய சாந்தியும் சலாமும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் அவனுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைச்சிரும். நம்ம எவ்வளவோ அமல்கள் செய்யறோம், ஆனா அடிப்படையான அமல்கள் எதுவோ அதை நம்ம விட்டுறோம். அதுலதான் இந்த ரெண்டுமே வந்து அடங்கி போகும்னு சொல்லலாம். இந்த ரெண்டுமே ரொம்ப சிறப்புக்குரிய அமல், ஒரு முஃமின் ஒரு உம்மத் செய்ய வேண்டிய ஒரு காரியமாக இது இருக்கு. இந்த ரெண்டு விஷயம் என்னன்னு பார்க்கலாம். அதுல முதல் விஷயம் என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திக்ரு. அப்படின்னா நபியின் மீது சலவாத்து உண்டாகட்டும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அல்லாஹுடைய சலவாத்து நபியின் மீது உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சலாமை நம்ம சொல்வதே ஒரு பெரிய பாக்கியம் வேணும். ஏன்னா இது எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது, நபியுடைய உம்மத்தார்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். நபி அவர்களும் சரி, அல்லாஹ் வந்து இறக்கிய குர்ஆனும் சரி, இந்த மனித சமுதாயத்துக்கே பலன் தரக்கூடிய விதத்துலதான் இறக்குனாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனாலும் அதை யார் தேர்ந்தெடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, முஸ்லீம்களை தவிர யாரும் குர்ஆனை தேர்ந்தெடுப்பதும் இல்லை, நபியை தூதராக தேர்ந்தெடுப்பதும் இல்லை. அப்ப எல்லாருக்காகவும் அல்லாஹ் இறக்கி இருந்தாலும் அதுல நம்ம குறிப்பிட்டு தேர்ந்தெடுத்திருக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதன் மூலமாக நபியை பின்பற்றக்கூடிய உண்மையான உம்மத்தார்களுடைய வரிசையில நாமளும் வருவோம். யாரெல்லாம் நபியின் மீது ஸலவாத்து சொல்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹு 10 மடங்கு அதைவிட அதிகமாக ஸலவாத்து சொல்கிறான். ஸலவாத்துனா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அது ஒரு துவா. இப்ப நான் உங்களுக்காக ஒரு துவா கேட்கிறேன்னா என்ன கேட்பேன்? பொதுவா பார்த்தோன்னு சலாம் சொல்லுவேன், அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதுவே என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ் இந்த மனிதருக்கு உன்னுடைய சாந்தியை கொடு அப்படின்னு நான் கேட்கக்கூடிய துவா தான் அந்த சலாம். அதே மாதிரி உங்களுக்காக நான் வேற என்ன துவா செய்வேன்? என்கிட்ட துவா கேட்க சொன்னவங்களுடைய ஹலாலான துவாக்களை கபுலாக்கு யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பேன். அப்ப நான் உங்களுக்காக கேட்கக்கூடியது எல்லாமே உங்களுக்கு நல்லது அல்லாஹ் கொடுக்கட்டும் அப்படிங்கிறத பத்தி தான். அந்த மாதிரிதான் நபிக்காக நம்ம ஓதக்கூடிய சலாமும் அல்லாஹும் நபிக்கு நல்லது கொடுக்கட்டும் அப்படிங்கிறதான். நிறைய பேர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலவாத் ஓதுறேன்னு சொல்லிட்டு அதுல ஷிர்கான வார்த்தைகளை சேர்த்து ஓதுறாங்க. எப்பயுமே நபிக்காக அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடிய விதமா தான் அந்த ஒரு துவா சலாமாக வந்து அமையணும். அப்படி நம்ம கேட்கும்போது அல்லாஹ் நமக்கு 10 மடங்காக என்ன பண்ணுவான், அதே துவாவை கபுலாக்குவான். நீங்க நபிக்காக அருளை கேட்டா அல்லாஹ் உங்களுக்கு அருளை தருவான். நீங்க நபிக்காக ஆசீர்வாதத்தை கேட்டால் அல்லாஹ் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவான். நீங்க நபிக்காக பரக்கத்தை கேட்டால் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை தருவான். நீங்க நபிக்காக சொர்க்கத்தை கேட்டால் அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை தருவான். இல்ல பொதுவாகவே நம்ம வந்து அவர்கள் மீது சலாம் உண்டாகும்னு சொல்லிட்டு விட்டுட்டா நம்ம மீது அல்லாஹ் 10 முறை இந்த உலகத்திலையும் சரி மறுமையிலையும் சரி கிடைக்க வேண்டிய நல்லதை அல்லாஹ் பொழிவான். அப்ப ஒரு நாளைக்கு நம்ம ஒரு தடவை சலவாத் ஓதுறதே நமக்கு 10 மடங்கு உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ்விடத்துல வந்து பெற்றுத்தரும். அந்த சலவாத்தை தான் நம்ம என்ன பண்ணணும், குறைந்தது ஒரு நாளைக்கு 100 முறையாவது ஓதுங்க. அல்லாஹ் உங்கள் மீது 1000 முறை அருள் புரிந்து 1000 நன்மைகளை எழுதி 1000 பாவங்களை மன்னித்து தரஜாக்களை உயர்த்துவான். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். முதல்ல இதை ஓதணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் அப்படின்னு சொல்லக்கூடிய இதை ஓதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆயத்துல் குர்சியில வரக்கூடிய முதல் வரி. இது வந்து பாத்தீங்கன்னா சிறந்த ஒரு திக்ராகவும் இருக்கு. ஏன்னா இது அப்படியே கொஞ்சம் படிச்சு பாருங்க. அல்லாஹு, அல்லாஹுனா அல்லாஹுவை நம்ம அழைக்கிறோம் அவனுடைய திருநாமத்தை கொண்டு. அடுத்து லா இலாஹா இல்லா ஹுவ, உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறோம். இது என்னது? கலிமா. அடுத்தது பாருங்க, ஹையுல் கையும், நீ உயிருள்ளவன் நித்தியமானவன் அர்த்தம். அப்ப அல்லாஹுவை அழைத்து கலிமாவை சொல்லி அவனுடைய இஸ்மை நம்ம வந்து என்ன பண்றோம், உயர்ந்த இஸ்முகள் நிறைய இஸ்மு இருக்கு, 99 இஸ்மு. அதுல ஹையுல் கையும் அப்படிங்கிறது ரொம்ப உயர்ந்த இஸ்மு, உயிருள்ளவன் நித்தியமானவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்மே அகலம் கொண்ட இஸ்மு, அதை கொண்டு அழைக்கிறோம். இதை ஓதி விட்டு நீங்க துவா செய்தால் உங்களுடைய துவாக்கள் மறுக்கப்படாமல் கபுலாகும். இதை 100 முறை ஓதிக்கொள்ளுங்க. இதெல்லாம் ரொம்ப ஒன்றும் கஷ்டமெல்லாம் கிடையாது. ஒழு இல்லாட்டினாலும் தொழுகை இல்லாட்டினாலும் சரி, நம்ம இதையெல்லாம் என்ன பண்ணலாம், ஓதிக்கொள்ள முடியும். இது ரெண்டையும் 100 முறை ஓதி துவா செய்துவாங்க. ரமலான்ல ரொம்ப பயன் தரக்கூடிய அமல்களை எல்லாம் எடுத்து நம்ம தொகுத்து ஒரு வீடியோவா தான் போட்டுட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம போடுறதெல்லாம் உடனுக்குடனே வரும். மறக்காம லைக் பண்ணிக்கொள்ளுங்க. நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஷிப்க்கு ஜாயின் பண்ணிக்கோங்க.